Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Thulam. இந்த Thulam லக்னத்தை பொறுத்தளவில் நண்பர்களுடைய தன்மைகள் எப்படி இருக்குங்க? ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த நண்பர்களால் பண வரவுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு ஏதாவது ஒரு பண தேவைன்னா அவங்கள்ட்ட பேசலாம். இவங்களுக்கு ஏதாவது ஒரு மன கஷ்டம்னா அவங்கள்ட்ட பேசினாவே அந்த பாரம் குறைஞ்சிரும். அவங்க ஆறுதல் சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. அவங்கள்ட்ட பேசினாலே போதும், எனக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுது, என்னுடைய சூழ்நிலை கொஞ்சம் மாறுது அப்படிங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுத்துடும். அதனால துலாமை பொறுத்தளவில் நண்பர்களால் எப்போதும் நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கு. ஒரே ஒரு விஷயம் இங்கே பதிவு பண்ணணும். இது வந்து ஓரலா உங்க ஜாதகத்துல அந்த நட்புக்கான கிரகம் எப்படி இருக்குன்னே நம்ம பார்க்கல. ஆனா அந்த பாவக ரீதியாக அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிரகங்களும் நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் அது நன்மைகளை தரும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்து Vrichigam. இந்த விருச்சகத்திற்கு பார்க்கும்போது நட்புகளால செலவுகள் தான் ஜாஸ்தியாகும். அவங்களோட சேர்ந்து நிறைய டிராவல் பண்ணணும், ஊர் சுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அதிகமாகும். அந்த பயணங்கள்ல இவங்க தான் அதிகமாகவே செலவு பண்ணுவாங்க. இவங்க போகணும்னு முடிவெடுப்பாங்க, வாப்பா போயிட்டு வரலான்னு நண்பனை கூப்பிட்டுக்குவாங்க. நண்பனுக்கும் சேர்த்து இவங்க தான் செலவு பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வெளியில போறப்போ பயணங்கள்ல போகும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. செலவுகளும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. திரும்ப நான் இன்னைக்கு செலவு பண்றேன், நீ இருக்கும்போது கூடுன்னுலாம் கேட்காதீங்க. அவன் இருக்கும்போது இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்காது. நண்பர்கள்ட்ட பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம், கவனமாக இருக்கணும். சரி, Dhanusu. இந்த தனுசுக்கு நட்புகள் எப்படி இருக்கும்? நட்புகள்கிட்ட ஒரு தொழில் சார்ந்த ஒரு சிநேகம் அதிகமாக இருக்கும். நானும் என் நண்பனும் சேர்ந்து ஒரு தொழில் செய்கிறோம், நானும் என் நண்பனும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த தொழில் சார்ந்த பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கூடுதலாக அவங்க வந்து பங்கெடு பங்கெடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால தொழிலுக்காக நீங்க நண்பன்கிட்ட பேசுறீங்க பழகுறீங்கன்னா தாராளமா நீங்க பழக்க வழக்கங்கள் வச்சுக்கலாம். ஆனா அதுவும் கொஞ்சம் ப்ரெஷராகவும் அழுத்தமாகவும் மாறும். அதையும் கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கணும். அதே சமயம் இந்த Dhanusu லக்னம் பூராட நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டங்கள்ல சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னா நீங்க தயவு செஞ்சு நண்பனோட தொழில் ரீதியான தொடர்புகளை கூட வச்சுக்க கூடாது அப்படிங்கிறதையும் இங்க பதிவு பண்றோம். ஏன்னா தேவையில்லாத கடனா நீங்க வாங்கி கடன் நண்பனை நம்பி நீங்க கடன் போட்டீங்க அப்படின்னா அது நண்பனுக்கு லாபமா முடியும், உங்களுக்கு நஷ்டமா மாறிடும். அதனால கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கோங்க. அடுத்து Makaram. இந்த மகரத்திற்கு நட்பு எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்குங்க. அவங்க இயல்புலேயே மகர லக்னங்கள் அழகா அந்த நட்பை பயன்படுத்திக்கலாம். ஆனா இவங்க பயன்படுத்திக்குவாங்களா? பேசி பேசியே காரியத்தை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால நீங்க பேசாதீங்க, அளவோட பேசுனீங்கன்னா கண்டிப்பா நண்பர்களால உங்களுக்கு நன்மைகள் நிறையவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து Kumbam. இந்த கும்பத்துக்கு நண்பர்கள் எப்படி இருப்பாங்க? இந்த கும்பத்தை பொறுத்தளவில் நட்பு அப்படிங்கிறது கொஞ்சம் இவங்களை விட அவங்க ரொம்ப டேலண்டாவே இருப்பாங்க. இவங்க ஏதாவது ஒரு யோசனையை எடுக்கணும் அப்படின்னா அங்கதான் கேட்டு முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த நட்பு அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இருந்தாலும் இருவேறு கருத்துக்கள்ல அவங்க பயணிச்சாலும் அவங்களுடைய சிநேகம் அப்படிங்கிறது ஓகே, ஓரளவு நல்லாவே இருக்கும். அவங்க கொஞ்சம் நண்பர்களுக்கு அடிபணிந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். நண்பன் நம்மளை விட முன்னுக்கு வந்துட்டாங்களேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தோத்து போயிடுவீங்க. அவங்க வளர்றதை பார்த்து நீங்க சந்தோஷப்படுறீங்க, பெருமைப்படுறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நட்புங்கிறது கொஞ்சம் நல்லதாகவே இருக்கும். இந்த மீன லக்னம் வரும்போது இங்க நட்பு வட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவா இவங்க ரொம்ப அனுபவமா இருப்பாங்க. ஆனா நண்பன் அறிவா பேசுவான், ஏய் இதை பண்ணாத, இதை பண்ணாத, இதை இப்படி பண்ணு, இதை அப்படி பண்ணுன்னு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு நட்பாக அமைஞ்சிடும். ஆனா அந்த அட்வைஸும் சில நேரத்துல அறிவுபூர்வமான அட்வைஸும் நமக்கு தேவைப்படுது. ஏன்னா என்னதான் அனுபவம் இருந்தாலும் சில நேரத்துல கண கணக்கியலாக ஒரு சில நடைமுறை வாழ்க்கையோட நம்ம கணிதத்தோடு தொடர்பு பெறும்போது அது சிறப்பாகவே இருக்கும். அதனால நண்பர்கள் சார்ந்த நிலைகள் இவங்களுக்கு நல்லாவே இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்ணணும், லைஃப் பார்ட்னரையும் நண்பர்களையும் தனித்தனியாக மெயின்டைன் பண்ண கத்துக்கணும். அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து நண்பனையும் லைஃப் பார்ட்னரையும் சேர்த்து கூட்டிட்டு போறாங்கன்னா அங்க கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். அதுவும் இல்லாம இங்க இவங்க நண்பர்கள்ட்ட பழகும்போது கொஞ்சம் ஒன்றும் பெரிய இஷ்யூங்கிறது கிடையாது. ஆஹ் இதுல கொஞ்சம் அம்மாவினுடைய தலையீடுகள், குறுக்கீடுகள், நீ ஏன் நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வர, அதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கும். மற்றபடி நண்பர்களால உங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துடாது. ஆனா ஒரே ஒரு காலகட்டங்கள்ல மட்டும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். எப்போ அப்படின்னா, இந்த மீன லக்னம் அட்சய லக்னம் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த ரேவதி நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டங்கள் மட்டும் நீங்க நண்பர்கள் விஷயத்துல அந்த புதன் நல்லா இருந்தா உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா அந்த காலகட்டங்கள் நட்புகளால நீங்க கொஞ்சம் அவஸ்தைப்படுவீங்க. அதுவும் குறிப்பா இந்த ரேவதி நட்சத்திரம் மூன்றாவது பாதமும் நான்காவது பாதமும் செல்லக்கூடிய காலகட்டங்கள். அதனால நட்புக்கிட்ட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே நம்ம நட்பு நமக்கு எப்படி உண்மையா பழகுமா பழகாதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால ஆஹ் நீங்க கண்டிப்பா ஆஹ் உங்களுடைய ஜாதகத்துல அந்த ஏழாம் பாவத்தினுடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு, அந்த நட்பு உங்களுடைய லக்னம் என்ன, அந்த லக்னத்துக்கு நட்பு எப்படி இருக்கணும்னு பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்க. கண்டிப்பா மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.